கணித மேதை ராமானுஜம் அவர் தான் இந்த நாட்டில் மேக்ஸில் எக்ஸ்பர்ட்டு அவரை மாதிரி கணக்கு போட முடியாதுல்ல யார் யார் நல்லா கணக்கு போட்டால் அவர் கணித மேதை ராமானுஜம் சொல்லுவாங்கள்ல அந்த கணித மேதை ராமானுஜம் மே இங்கிலீஷில் ஃபெயிலு மூணு தடவை ஃபெயிலு மூணாவது தடவை மூணு மார்க்கில் ஃபெயிலு நான் உண் பொய் சொல்லலைங்க கணித மேதை ராமானுஜம் வரலாற்றை எடுத்து படிச்சு பாருங்க அதனால் அவரால் ஹையர் ஸ்டடிஸ் போக முடியல ஆர்பரில் ஒரு கிளார்க் வேலைக்கு போயிட்டார் கிளார்க் வேலைக்கு போன அந்த ராமானுஜம் உலக அளவில் கணித மேதை அங்க உருவானது எப்படி தெரியுமா கிளார்க் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்காரு ஃப்ரீ டைம்லாம் ஒரு லைப்ரரிக்கு போவார் அந்த லைப்ரரியில் புக் எடுத்து படிச்சுக்கிட்டே இருப்பார் அப்படி படிச்சுட்டு இருக்கும் போது அந்த லைப்ரரியில் கேம்பிரிட்ஜ் இருந்து ஒரு பேராசிரியர் ஒரு பத்திரிகையில் ஒரு கணக்கு போட்டு இந்த கணக்குக்கு யாராவது விடை எழுதுங்க எழுதியிருக்கார் நிறைய பேர் எழுதி போட்டாங்க தப்பு ராமானுஜமும் எழுதி போட்டார் கூட ஒரு லெட்டர் வச்சு அமிச்சார் அந்த கேம்பிரிட்ஜ் ப்ரொஃபஸர் பார்த்துட்டு அசந்துட்டான் இதுవరకు வந்த ஆன்சர்ல இந்த ஆன்சர் தான் கரெக்ட் ஆன்சர் ஸ்ட்ரைட் ஆன்சர் யார் எழுதி இருப்பான் கூட உட்கார்ந்த லெட்டரா பார்த்தா அவர் நினைச்சாரு யாரோ ஒரு பெரிய ப்ரொபசர் எழுதிருப்பான்னு நினைச்சாரு கடைசில பார்த்தா ஆர்பர்ல இருக்கிற ஒரு கிளார்க் அவர் பதில் எழுதுனார் இதுవరకు வந்த ஆன்சர்ல ஒ ஆன்சர் தான் கரெக்ட் ஆன்சர் ஒ ஆன்சர் தான் சரியான ஆன்சர் நீ என்ன கிளார்க்கா இருக்கேன்னு சொல்லிட்டு ராமானுஜத்துக்கு லெட்டர் எழுதி என்ன தெரியுமா பண்ணார் அவரு மெட்ராஸ் யூனிவர்சிட்டிக்கு லெட்டர் எழுதினாரு டே மெட்ராஸ் யூனிவர்சிட்டி இருக்கிற ப்ரொஃபஸரே உன் கணித மேதைன்னு ஒருத்தர் தேடிட்டு இருக்கீங்களே அவன் உங்க யூனிவர்சிட்டி இல்லைடா யூனிவர்சிட்டிக்கு எதிர்க்க ஒரு ஆர்பர் இருக்கு பார் அங்க கிளார்க்கா வேலை செஞ்சுட்டு இருக்கான்டா அவனை போய் தூக்குங்கடா அவன் தானே இந்த நாட்டில் கணித மேதை ராமானுஜம் வெளிநாட்டுக்காரன் எழுதுனான் எழுதுனதோடு நிற்கிறேன் இங்க இருந்து போய் அந்த ராமானுஜத்தை பார்த்துடுவாங்க அவன் தான் கடிதத்தில் அறிவின்னு சொல்லிட்டு ராமானுஜத்தை கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்துக்கு வரவழைத்து தேர்வு எழுதாமலே பட்டம் கொடுத்தார்கள் என்பதுதான் ராமானுஜத்தினுடைய வரலாறு அந்த ராமானுஜம் ஆங்கிலத்தில் தோற்று போனார் ஆனால் கடிதத்தில் ஜெயித்தார்